புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவனே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம். நற்பவி அதாவது விஸ்வரூப வெற்றி, அப்புறம் எண்ணத்தில் மாற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு பல வந்து இந்த மாதிரியான ஒரு சூப்பர் வேர்ட்ஸுக்கெல்லாம் சொந்தக்காரர்னே உங்களை சொல்லலாம் மேடம்.
நன்றிங்கம்மா.
அதோடு இல்லாமல் வாழ்க்கையில் இந்த மாதிரியான யூஸ் பண்ணி இந்த மாதிரியான மாற்றங்களும் ஏற்படும் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி அதிசிறந்த ஒரு வாஸ்து நிபுணரான உங்ககிட்ட ஒரு கேள்வி மேடம்.
நிச்சயமா
அதாவது வீட்டுக்கு வெளியில இருக்க சுற்றுப்புற வாஸ்துவை வந்து சரி பண்ணாலே நமக்கு நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா
எங்களுக்கு ஒரு ஆசை மேடம், எங்கள் வீட்டுக்குள்ள வந்து ஐஸ்வர்யம் நிரம்பி வழியணும், அதுக்கு வாஸ்து கை கொடுக்குமா?
நிச்சயமாங்கம்மா. இதில் வடக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட பொருளாதாரத்தை வச்சுருக்கு. வீட்டோட பெண்களோட வளர்ச்சியும் வடக்கு திசை தான் வச்சுருக்கு. அதில் குறிப்பாக பெண்களோட ஆரோக்கியம், பெண்களோட வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு உண்டான காரணமானதாகவும் இந்த வடக்கு திசை இருக்குது. அப்போ இந்த வடக்கு அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் உள்ள செல்வ நிலையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த இடத்துல வந்து பணமாகவோ பொருளாகவோ, இப்போ தங்கம் வெள்ளியாகவோ வச்சுருக்கிறதாக இருக்கட்டும், அல்லது பொருளாதாரத்தில் பண பரிமாற்றத்திலே ஆகட்டும், நிறைய பணம் சேமிக்க உதவுறதுக்கு உண்டான விஷயங்களையும் இந்த வடக்கு திசை வச்சுருக்கு. அப்போ வடக்கு தாழ்ந்தால் பணம் உயரும். வடக்கு உயர்ந்தால் செல்வ நிலை தாழ்வாக இருக்கும், கடன்கள் அதிகமாக புரிதலை கொண்டு வந்துடும். இது வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில், அது ஒரு ரோடாகட்டும் அல்லது மற்றவர்களோட வீடாகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து உயரமாக இருக்கும் பொழுது, அது தரைதளமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கட்டிடமாக இருக்கட்டும், அந்த இடத்துல உயரம் அப்படின்னு வடக்கு திசை உயரும் பொழுது அந்த இடத்துல கடன்கள் அதிகரிக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அதை கவனித்து இருப்பியல் படி வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் உள்ள இடையில் உள்ள செட்பேக்கில் நம்ம வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணும் பொழுது இந்த சுற்றுப்புற வாஸ்துவில் உள்ள பாதிப்பை தவிர்த்து கொள்ள முடியும். அது போலவே அடுத்த நிலைக்கு வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள இந்த செட்பேக்கில் வந்து இதே ரூல் தான். அங்கே வடக்கு உயர்ந்தாலும் இதே கதை தான், செல்வ நிலை தாழ்வாக தான் இருக்கும் அந்த குடும்பத்தில். இதன் பிறகு பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும் பொழுது நிறைய இடங்கள்ல இந்த ஹை ரூஃப் அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் வந்து மேடு பள்ளங்களை மட்டும் கவனிச்சுட்டு ஒவ்வொரு ரூமோட ஒவ்வொரு அறையோட உயரத்தை கவனிக்காத இருக்கிற நிலையிலும் அந்த இடத்துல வந்து பாதிப்பை கவனிக்க முடியுது. ஒவ்வொரு இடங்களுக்கும், ஏன்னா நான் ஒவ்வொரு இடத்துக்கும் டைரக்ட் விசிட் போகும் பொழுது ஒரு வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு சொல்லிட்டு காம்பஸ் வச்சு பார்த்துட்டு அந்த வீட்டோட 16 பிரிவுகள், 16 திசைகள், 16 செல்வங்கள் அந்த வீட்டுக்கு எப்படிலாம் வேலை பார்த்துட்ருக்குங்கிற புரிதலையும் சொல்லும் பொழுது இந்த வடக்கு வருமானமே எனக்கு இல்லை, தொழில்கள் பல ஆரம்பித்து எனக்கு வந்து அதில் தோல்வியாக தான் இருக்கேன், பொருளாதாரத்தில் தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து ரொம்ப நலிவடைந்த நிலையில தான் இருக்கிறவங்கள அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல இந்த வடக்கு திசையை கவனிக்கும் பொழுது இந்த 3 நிலைகளில் ஏதாவது ஒரு இடத்துல அந்த வடக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த வடக்கை ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு வெளியில தான் ஃபஸ்ட்டு வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது இருப்பியலில் நம்ம கொடுக்குறோம். அப்போ வீட்டுக்கு வெளியில் வடக்கு திசை உயரமாக இருக்கா, பள்ளமாக இருக்கா, எந்த இடத்துல அந்த வடக்கு வடகிழக்குங்கிறதும் வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற 22 டிகிரியும் இந்த மொத்தம் 45 டிகிரி வடகிழக்கு அந்த மனைக்கு அந்த வீட்டுக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத ப்ரெடிக்ஷன் எடுத்துகிட்டு அந்த இடம் மற்ற இடங்களை விட உயரமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வீட்டுக்கு வெளியில் அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக உறுதியாக உடனடி தீர்வு. அந்த இடத்துல வந்து படிப்படியாக அங்கே வருமானம் அதிகமாகிறதையும் ஒரு தொழில் நல்ல வளர்ச்சிக்கு வர்றதுக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வேலை கிடைக்கிறதுக்கும் பல நாட்களாக நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு பணம் நமக்கு வராமல் இருந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த வாஸ்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வீட்டோட பதிவுகள் தான் நம்மளோட வாழ்க்கையின் பதிவுகள், நம்மளோட ஜாதக கட்டங்கள். அப்போ இந்த வீட்டோட பதிவுகள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் செயல்படுது. அப்போ இந்த வீட்டோட பதிவுகள் என்ன இருக்குது, அந்த பதிவுகளை மாற்றுவதற்கு தான் நம்ம வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டு அந்த வீட்டோட எனர்ஜி ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கிளென்சிங் பண்ணுறதுக்கு தான் நம்ம சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, வீட்டுக்குள்ளே பயன்படுத்தக்கூடிய நிறங்கள், ஒரு ஸ்க்ரீன் கூட என்ன கலரில் போட்டிருக்கு, போடணும், எப்படி போடணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறேன். அதுபோல் கிறிஸ்டல்ஸு ஒரு இடத்துல பண வரவே இல்லையா, நீங்கள் பைரைட் அப்படிங்கிற ஒரு கற்களை வாங்கி வைங்க. ஒரு அந்த இடத்துல வந்து அது வந்து உபரத்தினங்கள், அது வந்து ஒரு செல்வ நிலை உயர்வதற்கும் அந்த வீட்டோட வாஸ்து மாறுவதற்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அப்டேட்டடாக ஒவ்வொரு ஆராய்ச்சியில் வாஸ்து மட்டுமே சொல்லிட்டு நீங்கள் இடித்து உடச்சி செஞ்சாதான் அப்படிங்கும்போது மக்கள் வந்து அதை செய்யறதுக்கு தயங்குறதும் செய்யாமல் விட்டுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த இடத்துல இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது, சின்ன விஷயம் இப்போ பைரைட் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் வருது அப்படின்னா உடனே நம்ம வந்து வாஸ்துவையும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டா தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், எப்போவுமே நிரந்தர வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிற நிலையில் இருப்பியல் படி இடிக்காமல் உடைக்காமல் சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு நம்மளோட நேரம் நல்ல நேரம். இது நிச்சயமாக உங்களுக்கு நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். இதில் தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை நிறைய பேர் இன்னைக்கு ஃபாலோ பண்ணி நம்பர்ஸ் எழுதுறீங்க, சுவிட்ச் வேர்ட்ஸ் எழுதுறீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் வரும் பொழுது நீங்கள் வந்து என்ன சோப்பு, இதெல்லாம் கிரக காரகத்துவத்தில் உங்களோட குடும்பத்துக்கு உண்டான ஜாதக கட்டங்களில் என்ன விஷயங்கள், என்ன கிரகங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் ஆக்டிவேட் ஆகிட்டுருக்கு, எப்படியெல்லாம் நல்ல விஷயங்களை எந்த கிரகம் கொடுத்துட்ருக்கு, எது வந்து பாதிப்பை கொடுத்துட்ருக்குங்கிற நிலையில் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லையும் இந்த கிரக காரகத்துவங்கள் இருக்குது. அப்போ அதையும் நம்ம வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய சோப்பு, நம்ம பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட்டு, நம்ம பயன்படுத்தக்கூடிய பவுடர், நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆடைகளின் கலர்ஸு, நம்ம வீட்டில் போட்டிருக்க ஸ்க்ரீன் கலர்ஸு, நம்ம வீட்டில் போட்டிருக்க கால் மிதியடி கலர் வரைக்கும் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணும் பொழுது நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு எல்லோருமே வர முடியும் இருப்பியலின் துணையோடு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேம், நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் கொரட்டூர்லேருந்து சூர்யா பேசுகிறேம்மா.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ, நற்பவிம்மா, உங்கள் லைன் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சொல்லுங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு என்ன பேசுனே தெரியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் உங்கள் நிகழ்ச்சி நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன்.
நல்லதுங்கம்மா.
எனக்கு வாஸ்து இதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு சரியா தெரியலம்மா.
ம்,
இருந்தாலும் எங்கள் வீட்டில் எங்கள் ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது.
சரி.
அவனுக்கு குழந்தை இல்லைம்மா. அதுக்கு மட்டும் எனக்கு ஒன்று சொல்லுங்கம்மா.
நிச்சயமா வீட்டோட வடக்கு திசை தான் பெண்களோட வயிறுன்னு சொன்னேன்.
எங்கள்
இதில் வந்து நிறைய நாங்கள் வந்து இருப்பியல் ரிசர்ச்சில் வந்து இந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் மாறி அந்த குறிப்பிட்ட 22 டிகிரியில் இல்லாமல் இருந்தாலும் அந்த இடத்துல குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ இந்த கரெக்டாக அந்த எந்த இடத்துல வந்து ஒரு வீட்டுக்கு வந்து எந்த 22.5 டிகிரியில் செப்டிக் டேங்க் அமையணுமோ அதை கவனித்து சரி பண்ணி செப்டிக் டேங்கை மாற்றி போட்டு நிறைய இடங்கள்ல குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இருப்பியல் உருவாக்கி கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் வீட்டை தாங்கம்மா செக் பண்ணணும். இருப்பியல் படி வீட்டை செக் பண்ணி உங்கள் வீட்டில் செப்டிக் டேங்க் எங்கே போட்டிருக்கீங்க, குறிப்பாக அடுப்பு எங்கே எரியுதுங்கிற ரெண்டு விஷயத்தை கவனித்தாலே நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து இந்த குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை 100% இந்த இயற்கை கொடுக்கும். ஏன்னா வடக்கு திசை அப்படிங்கிறது பெண்களோட திசைன்னு சொல்லியிருக்கேன், பெண்களோட வயிறு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது போலவே பெண்களின் ஆரோக்கியம், ஆண்களின் ஆரோக்கியம் அப்படிங்கிறதையும் தென்கிழக்கு சொல்லுது. அப்போ அந்த தென்கிழக்குல எரியிற அடுப்பு குறிப்பிட்ட இடத்துல எரியுதா, அந்த சர்க்கியூட் சூடாகிற இடத்துல எரியுதாங்கிறத ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அது போலவே சரியான இடத்துல வந்து செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கவனித்து சரி பண்ணும் பொழுது உங்களுக்கு வாஸ்து தெரியணுங்கிறது இல்லை, வாஸ்து நிபுணருக்கு வாஸ்து தெரிஞ்சால் போதும். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த கரெக்ஷன் பண்ணும் பொழுதே நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை, உங்களுக்கு பேர குழந்தை ரெண்டாவது மகனுக்கு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து குருவாயூரப்பன் வழிபாடு குறிப்பாக வியாழக்கிழமையில அங்கே போயிட்டு வர்றது, போயிட்டு வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, என்னால் என்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஒரு ஃபோட்டோ ஒன்று டவுன்லோட் பண்ணி வைங்க. சின்னதாக ஒரு ஃபோட்டோ வந்து கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து உங்கள் வீட்டோட தனியாக வைங்க. தனியாக வச்சு அந்த குருவாயூரப்பனுக்கு முன்னாடி 2 நெய் தீபங்கள் ஏற்றி 16 சுற்று உங்கள் மகனையும் மருமகளையும் சுற்றி வர சொல்லுங்கள். இது வந்து தொடர்ந்து ஒரு 90 நாட்களுக்கு தொடர்ந்து பண்ண சொல்லுங்கள். நிச்சயமாக குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை, அதாவது வீட்டோட வாஸ்துவை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இந்த இயற்கை கொடுக்கும். பிறகு அதன் பிறகு நிச்சயமாக இந்த குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ, நான் படப்பையிலேருந்து லட்சுமி பேசுகிறேங்க.
பேசலாம். நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம் லக்ஷ்மி, நற்பவி சொல்லுங்க.
மேடம், நாங்கள் வடமேற்கில் வாசப்படி இருக்குது.
ம்
அது வந்து பெரிய பையன் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான், சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், படிக்கிறான் படிக்கவும் மாட்டேங்கிறான், ஒரு டயர்டாக சோம்பேறித்தனமாகவே இருக்கான் மேடம்.
ம் ம் சரிங்கம்மா. அம்மா வடமேற் நீங்கள் நான் நம்மளோட ப்ரோக்ராம் பார்த்து திசைகள் என்ன பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வடமேற்கில் என்ட்ரி, வடமேற்கில் வாசல் அப்படிங்கிறது எவ்வளோ தவறான விஷயங்களை கொடுக்கக்கூடியதுங்கிற புரிதலும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை சரி பண்ணாமல் உட்காந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வீட்டோட வாஸ்துவால் தான் நம்ம வாழ்க்கை இப்படி பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய பேருக்கு வந்து சிரமமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும் பொழுது அந்த வாஸ்துவை சரி பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணாமல் நீங்கள் எந்த கோவில்களுக்கு சென்றாலும் எவ்வளோ வழிபாடுகள் பண்ணாலும் நீங்கள் வீட்டில் எவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சு எவ்வளோ தீபங்கள் ஏற்றினாலும் அந்த இடத்துல வந்து ரிசல்ட் கிடைக்காது. ஏன்னா இந்த பூமியோட ஆற்றல், இந்த பூமியோட புவியீர்ப்பு சக்தி, நீங்கள் வாழக்கூடிய நீங்கள் தூங்கக்கூடிய இடத்தோட சக்தி தான் உங்கள் வாழ்வாதாரமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த கரெக்ஷனை உடனே அதை வந்து செக் பண்ணி சரி பண்ணிடுங்க.
நிச்சயமாக நல்லது நடக்கும். அதன் பிறகு மகனோட ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ என்ன கோச்சாரத்தில் என்ன விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, கட்டத்தின் அடிப்படையில் அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம். ஏன்னா ஒரு ஜோதிடரால் யாரோட தலையெழுத்தையும் நிச்சயமாக மாற்ற முடியாது. அந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு வாழ்வியலை மாற்றிக்கொண்டு அதற்குண்டான வழிபாடுகளை பண்ணும் பொழுதும் நமக்கு வந்து நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த உங்களோட பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டோட வாஸ்துவை நீங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம். தர்மபுரியிலேருந்து தொட்டையன் பேசுகிறேன் மேடம்.
நல்லது சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். உங்களை பேசுறதே எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் மேடம்.
மகிழ்ச்சி தம்பி, சொல்லுங்க.
மேடம், நான் வடமேற்குல பாத்ரூம் போட்டிருக்கேன் மேடம்.
ம் ம்
காம்பு வடமேற்குல வீட்டை விட்டு தனியாக போட்டிருக்கிறேன்.
ம்
அந்த பாத்ரூமுக்கு எதிர்த்தாப்புலேயே அந்த வாசலுக்கு நேராகவே செப்டிக் டேங்க் போட்டிருக்கிறேன் மேடம். அது ரைட்டா உங்களை கேட்கணுன்ட்டு மேடம்.
ம் வடமேற்கில் வந்து செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது கரெக்டு. உங்கள் வீட்டோட அளவு என்னங்கிறது கவனிக்கணும். உங்கள் வீட்டோட வடமேற்கு அப்படிங்கிறது நாங்கள் சொல்லக்கூடிய இடத்துல செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது நீங்கள் அமைஞ்சிருக்காங்கிறத செக் பண்ணணும்.
Okay madam.
இதுக்கு வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத கவனிக்கணும். அதில் குறிப்பாக அமைக்க வேண்டிய 22 டிகிரியில் தான் உங்கள் வீட்டோட நீங்கள் அமைச்சிருக்கிற செப்டிக் டேங்க் இருக்குங்கிறத கவனிக்கணும். அது போலவே அதுக்கு மேலே இந்த செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். அதன் பிறகு செக் பண்ணி இந்த வந்து செப்டிக் டேங்கை நம்ம மாற்றி போடும்போது நிச்சயமாக நிரந்தர தீர்வு வருமானத்திலே ஆகட்டும், குடும்ப உறவுகள்லேயே ஆகட்டும், உங்கள் வாழ்வாதாரத்தில் எல்லா விஷயத்துலையுமே பெரிய முன்னேற்றத்தை காண முடியும். கடன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வடமேற்கு திசையில் எங்கெல்லாம் வந்து செப்டிக் டேங்க் போட்டு தவறான இடத்துல செப்டிக் டேங்க் போட்டு அது மேலே ஒரு டாய்லெட்டை எங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ உங்கள் கடனுக்கு காரணமே அந்த செப்டிக் டேங்க். இந்த செப்டிக் டேங்க்கும் அந்த ரூமும் தான். அந்த டாய்லெட்டை ஃபஸ்ட்டு செப்டிக் டேங்கை பிறகு மாற்றிக்கலாம். யாருக்கெல்லாம் தீராத கடன் இருக்கோ, தொடர்ந்து கடன் வாங்குற சூழ்நிலையிலே இருக்கிறீங்களோ, உறவுகளுக்குள்ள பிரச்சனை இருக்கோ, வந்து வழக்குகள் இருக்கோ, ஹார்ட் பிரச்சனை, இந்த மாதிரி மூட்டு வலிகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் வடமேற்கில் டாய்லெட்டு போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அந்த டாய்லெட்டை மட்டும் எடுத்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இருப்பியல் இது பெரிய சக்ஸஸ் ஆன விஷயம். எடுத்து பாருங்கள், நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டோட 16 திசைகளை செக் பண்ணலாம். அதன் பிறகு செப்டிக் டேங்கை மாற்றி போட்டுடலாம். அழகாக சூப்பராக வாஸ்துல ரிசல்ட் எடுத்துடலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லித்தரேன். இந்த மாதிரி ரூம்ஸ் இருந்தும் என்னால் இடிக்கவே முடியாது, என்னால் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ரூமை இடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னா இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனில் நான் டைரக்ட் விசிட் வரும்பொழுது வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு அறையை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குறிப்பிட்ட திசையில் தலை வைத்து தூங்கும் பொழுது 90 நாட்கள்லேருந்து 180 நாட்களுக்குள்ளே, சில பேருக்கு 9 நாட்கள்லேருந்து 180 நாட்கள் கூட சொல்கிறேன். ரிசல்ட் ஓரியன்டான சப்ஜெக்ட் இருப்பியல். சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் இருப்பியல். ஒரு நாள் வாஸ்து கற்றுக்கிட்டோ 2 நாள் வாஸ்து கற்றுக்கிட்டோ சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. 6 விதிகளை வைத்து வாஸ்து சொல்வதும் நான் கிடையாது. என்னோட சப்ஜெக்ட் சயின்டிஃபிக்கான விஷயம். ஆணித்தரமாக சொல்கிறேன். ரிசல்ட் ஒவ்வொரு நாளும் என்னோட கிளையண்ட்டுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் இருப்பியல். இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கடன் யாருக்கெல்லாம் இருக்கோ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அந்த டாய்லெட் போடுறதுக்கு முன்னாடி, வடமேற்கில் டாய்லெட் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது, அது போட்ட பிறகு எப்படி இருக்குங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக புரிதல் உங்களுக்கே வந்துடும். அழகாக இருப்பியல் படி வாஸ்துவை கரெக்ட் பண்ணியிருக்குங்க. காசு அது கரெக்ஷன் பண்ணிடுவீங்க இருப்பியல் படி. அப்போ அந்த இடத்துல நிரந்தர வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இருப்பியல் ஒரு உன்னதமான விஷயம். இருப்பியலின் அடிப்படையில் வாஸ்துவை சரி பண்ணுறவங்க எல்லாருக்குமே விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. இதில் வந்து வாஸ்துவே சொல்லிட்டு வாஸ்துவே இல்லைன்னு சொன்ன ஆட்களும் அவங்களோட வீட்டுக்கு இந்த வாஸ்துவை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். நன்றி.
மேம், நிகழ்ச்சியினுடைய நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன் மேடம், கோபி.
நல்லது சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீட்டில் தொழிலே நல்லா நடக்கல மேடம்.
ம்
நான் கிழக்கு திசையில் வீடு இருக்குது, வாசல்.
ம் ம்
என்னென்னா 1 வீக் நல்லா இருக்கும், 1 வீக் ரொம்ப எல்லாருக்கும் ஒய்ஃப்லேருந்து எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை மேடம்.
சரி, வீட்டில் இந்த கிழக்கு திசையில் வாசல் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
சரியில்லாத போயிடுச்சு. ஆமாம் மேடம்.
அது கிழக்கில் எந்த இடத்துல வச்சுருக்கீங்க? அதாவது வடக்கு ஒட்டி வச்சுருக்கீங்களா இல்லை மத்திய பாகத்தில் வச்சுருக்கீங்களா?
மத்திய பாகத்துக்கு கிழக்கில் வச்சுருக்கிறோம் மேடம்.
ம் ம் அதாவது நம்ம வந்து டிகிரி வைஸ் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த என்ட்ரி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் நிச்சயமாக தவறாக இருக்கும். அதை செக் பண்ணி சரி பண்ணணும்.
ம்
வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்க, அதை கவனித்து உங்களோட என்ட்ரி கரெக்டாக இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும்.
ம்.
அது போலவே வடக்கில் ஒரு ஜன்னல், கிழக்கில் ஒரு ஜன்னல் நம்ம வச்சாகணும். ஏன்னா இது வந்து நான் வந்து அதாவது 2016 மறைந்த வாஸ்து மேதை, வாஸ்து இன்டர்நேஷ்னல் அகாடமியோட தலைவர் நிறுவனர் மறைந்த டாக்டர் ரவிராமனா சார் தான் என்னோட குருநாதர் ஃபஸ்ட்டு வாஸ்துல. அவர்கிட்ட வந்து நான் வந்து நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கும் போது இந்த ஜன்னல்களை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவார். இந்த ஜன்னல்கள் அப்படிங்கிறதும் இந்த என்ட்ரி அப்படிங்கிறது கரெக்டான இடத்துல இருக்கணும். உச்ச வாசல் அப்படிங்கிறதையும் இந்த வடக்கு திசையில் வடகிழக்கு ஜன்னல்கள் ரெண்டை சொன்னவர் அவர் தான். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை ஒரு விஷயமா எடுத்துங்க. அதன் பிறகு நான் பார்த்தீங்கன்னா 2019 18 முடிவில் வந்து சேலம் சேர்ந்த சிவகாமி அன்பழகன் சார் அப்படிங்கிறவர்கிட்ட தான் என்னோட அடுத்த வகுப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த இருப்பியலில் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் வந்து இதை பற்றி ஆய்வு பண்ணின இருப்பியலின் தந்தை வாஸ்து ஞானி அவர் வந்து உயர்திரு ஐயா வளையாபதி சார்கிட்ட வந்து நான் வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டேன். பிறகு பார்த்திங்கன்னா இது வந்து எல்லார்கிட்டையும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் இதில் ஒரு ஆய்வு அப்படிங்கிறத நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நிறைய கன்சல்டிங் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேருக்கு வந்து வாஸ்துல வந்து தீர்வுகள் ரிசல்ட்டு ஓரியன்டாக கொடுக்கும் பொழுது அவங்க பல பேரை வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவங்க வந்து ரெஃபரன்ஸு, அம்மா வந்தாங்கன்னா சரி பண்ணிடுவாங்க, சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு பண வரவுல கூட கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. பிறகு வாஸ்து கரெக்ட் பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து இந்த இயற்கை எனக்கு வந்து வழி நடத்திட்டு இருக்கு. என்னோட குருநாதர்களோட ஆசீர்வாதத்தில் நானும் நிறைய வகுப்புகளுக்கு போயிருக்கேன், நிறைய பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கும் நான் ஒரு மாணவியாக தான் இருக்கேன். என்னை விட சின்ன பசங்க வந்து சின்ன பொண்ணுங்க பசங்க யார் வந்து கிளாஸ் எடுத்தாலுமே அங்கே வந்து முதல் ஆளாக போய் நான் உட்காரேன். ஏன்னா இன்னும் நிறைய இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய வழிகாட்டிகிட்டு இருக்கு, நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் எனக்கு கொடுத்துட்ருக்குங்கிற புரிதலோடு நான் செயல்படும் பொழுது ஆணவம் இல்லாத ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணராக இருக்கணும். என்னோட வாழ்க்கை வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் நல்ல ஒரு மனசாட்சியோட ஒரு நாள் இன்னைக்கு 10 வருஷம் நான் வந்து வாஸ்து பேசிட்டு ஒரு நாளைக்கு உங்கள் எண்ணம் சரியாக இருந்தால் போதும், வாஸ்துவே ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல வாஸ்து நிபுணர் நான் அல்ல. நான் வந்து ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுக்கக்கூடிய அப்டேட்டடாக இருக்கக்கூடிய பல பயிற்சி வகுப்புகளை இன்றைக்கும் அட்டன் பண்ணிட்டு இருக்க ஒரு மாணவி அப்படிங்கிற புரிதலோட நான் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் நீங்கள் வந்து இப்போ சொல்லக்கூடிய நம்மளோட நேயர்கள் எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிறத இன்னைக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கால் பண்ணியிருக்க காலருக்கும் சரி மற்ற நம்மளோட நேயர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் நான் சொல்லக்கூடிய பண ஈர்ப்புக்கான நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க. இன்றைக்கி சொல்லக்கூடியதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்குமே ரிசல்ட் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து ஒரு சின்ன பிளேட்டில் வில்வ இலை, சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சு அந்த சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அஷ்டோத்திரம் சொல்லி அந்த நேரத்தில் இதையும் ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த எல்லாவற்றையும் இந்த 5 பொருட்களையும் இதில் கூடுதலாக வில்வ இலையும் வச்சுக்கோங்க. வச்சு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களோட பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு வாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்தோட எனர்ஜி, அந்த இடத்தோட ஆற்றல் வந்து நமக்கு வந்து கண்டாமினேட் ஆகி அந்த இடத்துல வந்து பணவரவை தடுக்கக்கூடிய இந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உள்ளே விடாமல் இருக்கக்கூடிய எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த நெகட்டிவ் வந்து ஆன எனர்ஜி கிளென்சிங் ஆகிட்டு பாசிட்டிவ் ஆகுதுன்னா சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த பொருட்களை வைக்கும் பொழுது அந்த இடத்துல பணவரவு அதிகமாகும். இதையும் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். நான் வாழ பிறந்தவர்கள் அல்ல, நாம் ஆள பிறந்தவர்கள் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான ஒரு உன்னதமான எண்ணத்தை எல்லாருமே கொண்டு வாங்க. நிச்சயமாக எல்லாருமே ஜெயிப்போம். யாரும் யாருக்கும் போட்டியாளரும் கிடையாது. ஏன்னா நம்ம போட்டியாளராக நினச்சி ஒருத்தரை திரும்பி திரும்பி நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட இலக்கை நம்மளால் அடைய முடியாது. அதனால வந்து இந்த புரிதலை கொண்டு வந்துட்டு உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நிறைய சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர்ஸ் எழுதுங்க, சுவிட்ச் வேர்ட்ஸு, மலர் மருந்துகள் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். எல்லாவற்றையும் ஃபாலோ பண்ணி மக்கள் இன்னைக்கு பெருமளவில் ஜெயிச்சிட்டு இருக்கீங்க. இதுவே இயற்கையும் என்னோட குருநாதர்களோட ஆசீர்வாதமும் எனக்கு என்னைக்கும் இருக்குங்கிற புரிதல் ஒவ்வொரு செகண்டும் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். நற்பவி மேடம், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக டைரக்ட் விசிட் தான். மேப்பு வச்சு நான் இருந்த இடத்துலேருந்தே வாஸ்து பார்க்கறது, ஆன்லைனில் வாஸ்து பார்க்குற விஷயமெல்லாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் நான் ட்ராவல் பண்ணி உங்களோட இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை எப்படி திரும்பி இருக்குது, அதுக்கு என்ன கரெக்ஷன் பண்ணலாம், சிம்பிளாக என்ன கரெக்ஷன் பண்ணலாம், இடிக்காமல் உடைக்காம. நான் 99% இடிக்க மாட்டேன். அது இருக்கிறதுலே கரெக்ஷன் பண்ணி உங்களை ஜெயிக்க வைக்கிறது தான் என்னோட வேலை. அதுக்காக டைரெக்டாக வந்துட்டுருக்கேன் எல்லா இடத்துக்கும். என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸை கொடுத்துருங்க. ஒரு மாதம் ஆகும், ஏன்னா நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்காங்க. பொறுமையாக தான் வருவேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள் என்னோட வருகையை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா இடங்களிலுமே இருப்பியலின் துணையோடு நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.